Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, எல்லாருமே இந்த பெயர்ச்சி வந்துட்டா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதான் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி மிருகசீர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்து மூன்றாம் பாதத்து பாதத்துக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகிறார். மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம், அதுவும் புதனுடைய வீட்டுக்கு, அறிவு திறன் உள்ள வீட்டுக்கு, புத்திசாலி உள்ள வீட்டுக்கு இந்த குரு பகவான் போறார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் வருது? எந்த கிரகத்துக்குமே தனக்காரகர் பேர் இல்லைங்க, இவருக்கு தான் தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் அதிபதி, நம்முடைய ஒழுக்கத்துக்கு இவர் தான் அதிபதி, பயங்கரமான ஒரு ஒரு அறிவு ஆற்றலுக்கு இவர் தான் அதிபதி. எல்லாருடைய ஜாதகத்திலையும் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரே அதிபதியானா குரு பகவான் தான். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே பாருங்க, கன்னி ராசிக்காரங்க நல்ல ஒரு வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடிய, நல்லா உழைக்கக்கூடிய திறமை கன்னி ராசியில ஒன்று. உழைப்பாளிகள்னு சொல்லுவாங்க கன்னி ராசிக்காரங்க. எப்படி சொல்லுவாங்க? உழைப்பாளிகள். நல்ல ஒரு திறமையான குணம், ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம், எல்லாமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிக்கு சூப்பரா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சுதான் ஒரு விஷயத்த இறங்குவாங்க. நல்ல ஒரு புத்திசாலி குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
எங்கே போனாலும் நல்லா பர்சனாலிட்டியா போகக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி தாங்க. நல்லா பர்சனாலிட்டியா போவாங்க, நல்லா லுக்கா இருப்பாங்க. இவங்களை கன்னிராசியை பாருங்க, பார்த்தோன்னா ஒருத்தர் கவரக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. கற்பனை, கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கன்னி ராசியை பொறுத்தவரை நல்லா ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், எல்லாமே அனுசரிச்சு போற குணம் எல்லாமே கன்னிராசி நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற? குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இந்த பழமொழியா சொல்லுவாங்க. இருந்தாலும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்துக்கு பலங்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒருத்தருடைய ஜாதகத்துல எப்படிப்பட்ட ஒரு தோஷத்தையும் நீக்கக்கூடிய ஒரே சக்தி, ஒரே கிரகம் எதுனா குரு பகவான் தாங்க. குரு பார்த்தாலும் அந்த தோஷம் நீங்கிரும், குரு அந்த இடத்துல இருந்தாலும் நீங்கிரும். களத்திர தோஷமா இருக்கட்டும், புத்திர தோஷமா இருக்கட்டும், பித்திரு தோஷம், எந்த ஒரு தோஷமா இருக்கட்டுமே, எல்லா தோஷத்துக்கும் குரு பார்த்தா தோஷம் நீங்கிரும். அதனாலதான் இவர் முக்கியமான கிரகங்கிறாங்க. எல்லாரும் பாருங்க, மெயினா எல்லா பயிற்சி கூட முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த குரு பயிற்சிக்கு நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எதுக்காண்டி? நமக்கு எதுவும் நல்லது நடக்காதா? எப்படி நமக்கு எதுவும் நல்லது நடக்காதா? நமக்கு இறைவன் கண் திறந்து பார்க்க மாட்டாரா? அப்படிங்கிறதுக்காண்டியே இந்த குரு பயிற்சியை ரொம்ப பேர் விரும்பி பார்ப்பாங்க. குரு பயிற்சி வந்தா ஜாதகனோட எடுத்து பார்த்துருவாங்க, நமக்கு லைஃப்ல எப்படி போகலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற திங்கிங் வந்துடும் கண்டிப்பா எல்லாத்துக்குமே. ஏன்னா முக்கியமான கிரகங்க குரு பகவான். நம்முடைய விதியை தீர்மானம் பண்றது குரு தான். நல்லா பாத்துங்க, இவருக்கு என்ன பேர் கொடுத்துருக்காங்க? தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி, நீதிபதி, அரசாங்கம் சார்ந்த விஷயம். அடுத்து பாருங்க நீதித்துறை எல்லாமே இந்த குரு தான். நகை கடை வச்சிருக்கவங்க, பெருங்கொண்ட பணத்தை வேலை பார்க்குறவங்க, அறநிலைத்துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், குழந்தைக்கு காரகர் இவர் தான். எவ்வளவு இவ்வளவு நல்ல விஷயத்துக்கு குரு பகவான் வர்றாரு தெரியுமா? ஒருத்தர் ஆசிரியர் இருக்கிறான், அவருக்கு குரு பகவானுடைய அரு அனுகிரகம் வேணும், ஆசிரியர் வேலை. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பத்து பேருக்கு புத்திமதி சொல்லக்கூடிய அந்த இதுக்கும் இந்த குரு பகவான் தான் வருவாரு. சட்ட ஒழுங்குக்கு காரகர் இவர் தான். கௌரவமான ஒரு வேலையை பார்க்கக்கூடிய எல்லாமே இந்த குரு பகவான் தான். ஆன்மீகவாதி எல்லாமே இந்த குரு பகவான் தான். எதுலையுமே பல மொழி பேசணும்னா குரு பகவானுடைய அனுகிரகம் வரும். தங்கத்துக்கு காரகர் அவர் பேர் என்ன சொல்லுவாங்க? பொண்ணுன்னு சொல்லுவாங்க. தங்கத்துக்கு காரகர் அவர் தான். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? குரு பகவான் அவரா இருப்பார். ஜாதகத்துல எவ்வளவு ஒரு முக்கியமா வேணும் பாருங்க குரு பகவானுடைய அனுகிரகம்ன்றது. ஏன்னா அந்த குரு பயிற்சி தயவு செய்து ஒரு பொது பலனுங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, எத்தனாம் இடத்துல குரு இருக்காருன்னு பாருங்க. நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு எத்தனாம் இடத்துல குரு இருக்காரு, நல்லா வரா கெட்ட வரான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா கன்னிராசி சொல்றாங்க எல்லாருமே, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம் நம்ம, பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுக்க காரணம் இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இப்ப குரு பாருங்க, உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? நான்காம் வீட்டு அதிபதி. உங்களுடைய சுகத்தை காட்டணும்னா யார்? குருவை தான் பார்க்கணும். உங்களுடைய வீடு அமையணும்னா குருவை தான் பார்க்கணும். ஆஹ் வண்டி வாகனம் அமையணும்னா குருவை தான் பார்க்கணும். நல்லா ஒரு நிம்மதியா நல்ல ஒரு ஒழுக்கமான நல்ல பேர் எடுக்கணும்னா குருவை தான் பார்க்கணும். மேல் படிப்பு கல்வி நிறுவனம் வச்சு நடத்தினா குருவை தான் பார்க்கணும். இதுக்கெல்லாம் குரு காரகருங்க. நாலாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் வரனால இவ்வளவு இந்த நாலாம் பாவத்துல வரும். அடுத்து ஏழாம் வீட்டு அதிபதி, ஏழுல என்னென்ன இருக்கு? உங்களுடைய ம ஆண்களா இருந்தா மனைவி, பெண்களா இருந்தா கணவன், கணவனுக்கு காரகர், மனைவிக்கு காரகர், நம்முடைய துணை எதெல்லாம் இருக்கோ இவர் தான் காரகர், பொதுமக்களுடைய தொடர்புக்கு இவர் தான் காரகர், அது மட்டும் இல்லாம படிப்பு கல்விக்கு இவர் தான் காரகர், அரசியலுக்கு சார்ந்த விஷயம் இவர் தான் காரகர், நண்பர்கள் கூட்டாளிகள் கூட்டு தொழில் இதுக்கெல்லாம் காரகர் யாரு? குரு பகவான் தான். இப்ப இதெல்லாம் நல்லா இருக்கணும்ல, நல்லா இருந்தா தான் எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சி வாழ்க்கையை பயங்கரமா சேஞ்ச் பண்ணும் பாருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க பத்தாம் இடத்துல குரு வந்து அப்படி இப்படிம்பாங்க. பத்துல குரு வந்தாலும் உங்களுக்கு பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து தான் கொடுங்க. ஏன்னா உங்க ராசி மேல தானே குரு பகவான் வர்றாரு, வேற இடத்துல போய் உட்காந்துருக்காரு. ஏன்னா குரு புதன் பகவான் வந்து ரெண்டு வீட்டுக்கு அதிபதி, மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அதிபதி. மிதுன ராசி தானே குரு இருக்காரு. இப்ப உங்க ராசி உங்க கண்ணெடுத்து நீங்களே குத்திப்பீங்களா? குத்திக்க மாட்டீங்கல்ல. அப்ப அந்த குரு பெயர்ச்சி என்ன பண்ணும்? நல்ல யோகத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும் தவிர கெட்ட பலன் அந்த குரு பெயர்ச்சி அறவே கொடுக்காது. ஜாதகத்துல தசாபுத்தி ஒரு சில பேர் சரியில்லைன்னா கெட்ட பலன் கொடுக்கும், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஏன் இதுக்கு முன்னாடி புதன் நீசமா தான் இருந்தார் ரெண்டு மாசமா. கேளுங்க, நிறைய பேருக்கு உடல் உபாதை மருத்துவ செலவு எத்தனை பேர் கன்னிராசியா பண்ணாங்க கேளுங்க. தொழில் எத்தனை பேருக்கு தடையா இருந்துச்சுன்னு கேளுங்க. தொழில் உத்தியோகம் எத்தனை பேர் தடையா இருந்துச்சு. இவங்களுடைய பட்டம் பதவி போல் அந்த கௌரவத்துல எத்தனை பேர் பிரச்சனை இருந்துச்சு. ஏன் இடத்துல நிறைய பேருக்கு பேச்சால பிரச்சனை, ஒரு இடத்துல பணத்தை கொடுத்தது எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க கேளுங்க. நண்பர்கள் கூட்டாளி எத்தனை பேர் பிரச்சனை வச்சு பாருங்க. படிப்புகள் எத்தனை பேருக்கு சரியா இல்லாம கேளுங்க. எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம தடுமாறுங்க மட்டும் கேளுங்க. நோயா எதிரியா பகையா கடனா வம்பா வழக்கா கோட்டா கேசா எத்தனை பேர் பார்த்தாங்க மட்டும் கேட்டா ஆமான்னு தான் தலையாட்டுவாங்க கன்னிராசிக்காரர் ஃபுல்லாவே. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு நிறைய பேருக்கு. தொழில் உத்தியோகம் சரியாம இல்லை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? கன்னிராசி. இனிமேல் பாருங்க எல்லாமே மாறும். கன்னி ராசியில பிறந்த அனைவருக்குமே உங்களுடைய தலையெழுத்து மாறும். தலை விதியை மாத்தி அமைக்கக்கூடிய நேரம் வருது. எது வந்தாலும் உங்க அறிவை மட்டும் இப்ப விட்டுறாதீங்க. ஏன்னா உங்கள்ட்ட நீங்க அறிவு இருக்கு, ஞானம் இருக்கு, அதை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. நீங்க தோற்க கண்ணி பிறக்கவே இல்லைங்க. யாருமே இந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. தயவு செய்து உங்களுக்கு மட்டும் தான் கர்மா இருக்குன்னு எடுத்துக்காதீங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மாவை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. எப்ப அது வேலை செய்யும்? ஜாதகத்துல தசாபத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்மா வேலை செய்யும்.
நம்ம அதனாலதான் பொது பலன் பொதுணும், ஏன்னா ஜாதகத்தை பார்த்துட்டு எடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடிலும் கொடுக்க காரணம். ஏன்னா எனக்கு அதிக ஜாதகம் கொடுத்து கன்னி ராசி, அதனால சொல்றேன். இனிமேல் எல்லாமே எல்லாமே மாறுங்க உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு சனி பகவான் நல்லா இருந்தா சூப்பரான யோகம் இப்ப மட்டும் தான் கிடைக்கும் பாருங்க. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை இருக்குது. இப்ப பாருங்க, வருமான பொருளாதாரத்தை பாருங்க. இப்ப வீடோ வீ நம்ம வீடுக்காண்டியோ ஏதாச்சும் வர இடத்துக்காண்டி ஏதாச்சும் நீங்க இடம் வாங்கக்கூடிய யோகம் எத்தனை பேருக்கு மட்டும் வருது மட்டும் பாருங்க. ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்தை பார்த்து நாலாம் இடத்தை பாக்குறாருங்க குரு. அப்ப இடமோ வீடோ ஏதாச்சும் வாங்குற பிளான் ஆல்ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. இந்த பத்தாம் இடத்தை குரு மாறிட்டா வாங்கிதான் ஆகணும். காசே இருக்காது, கடன் வாங்கியாச்சும் நம்ம வாங்குற நம்ம மைண்ட் தாட்டுக்கு வந்துருவீங்க. ஏன்னா கடனையும் பாக்குறாரு. ஆறாம் பாரு ஆறாம் இடத்தை அவரு ஒன்பதாம் பாரு சிறப்பு பார்வை கடன் வாங்கியாச்சு நீ வீடை வாங்கு, இடத்தை வாங்கு, பூமியை வாங்குங்க, யோகத்தான் காட்டுறாரு கன்னிராசிக்கெல்லாம். இதான் டார்கெட்டா இருக்கும். கேளுங்க கன்னிராசிக்கிட்ட. இடம், வீடு, பூமி சார்ந்த விஷயம், வண்டி சார்ந்த விஷயம், வாகனம் சார்ந்த விஷயம் வாங்கக்கூடிய யோகங்கள், இந்த இடத்த மாத்துறது, இல்ல வேலை உத்தியோகம் வந்து இடம் மாத்தி போற வாய்ப்புகள் நிறைய பேர் வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், அவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்குங்க. வேற கண்டிப்பா கண்டிப்பா வாங்க. இங்க வேலை பார்க்கறவங்க நல்ல ஒரு தனியார் வேலை பார்க்கறோம்னா கண்டிப்பா அவங்களுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை பார்க்கணும் அவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனா வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மீன உடம்பு ஆரோக்கியம், எந்த ஒரு மருத்துவ செலவும் வராது. நீங்க கவலைப்படாதீங்க. மருத்துவ செலவு குறைஞ்சு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழுவீங்க. பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், சகோதர சகோதர உறவு எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஒரு மன வருத்தத்தை கண்டிப்பா கொடுத்துச்சு, இனிமே இருக்காது. அதே மாதிரி பூர்வீக சொத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வந்து அதுவும் சரியாகும் பாத்துங்க. கடன் பிரச்சனை அறவே இருக்காது. தொழில நல்லா சாதிக்கக்கூடிய நேரம், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். எனவே திருமண காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா இப்ப நடக்கும். திருமண தடை இருக்காது. நிறைய பேர் கன்னி ராசிக்காரங்க இந்த வருஷத்துல பாருங்க, நிறைய பேர் திருமணம் பண்ணுவாங்க பாருங்க. இதெல்லாம் அழகா அமைச்சு கொடுப்பாரு. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஐடி ஃபீல்ட் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், இரும்பு சம்பந்தோட வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சம்பந்தோட வேலை நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் எத்தனை பேர்னா எடுங்க அடிக்கும். யாரெல்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, திடீர் யோகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை பொண்ணு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நல்லா இருக்கும். அதே மாதிரி தாய்மாம உறவு நல்லா இருக்கும். தந்தையுடைய தாயுடைய சொத்துக்கள் கிடைக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஆரம்பிச்சோம். ஏன்னா பத்துல குரு வந்தா பல தொழில் பண்ணணும், அதான் விதி. தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அங்க தொழில் உள்ள கிரகம் வரணும், வரலன்னா அந்த ஜாதகம் நிறைய தொழிலை பண்ணாது. ஏன்னா கண்ட சனி நேரா பார்த்துட்டே இருக்கு கன்னிராசி, அதனால சொல்றேன். கூட்டாளிகள், நண்பர்கள் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஜாமீன் கையெழுத்து போறது கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பயனுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் நல்லா இருக்கும். விளையாட்டு துறையினா சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் கோழைகள் கிடையாது. இவங்க எப்போதுமே வீரன் தான். உத்திரத்துல பிறந்தவங்க எதுலுமே வீரனா இருக்கக்கூடிய குணம் இருக்கும். இனிமே எல்லாமே மாறுது, உங்க வாழ்க்கையே மாறுது. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கு பாருங்க இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு.
ஒரு ஒரு தடை இருக்கும். ஏன்னா அந்த அந்த காலகட்டத்தில் பாருங்க, குரு பெயர்ச்சி ஆகும்போது இங்க சூரிய பகவான் இங்க இருந்தாருன்னா ஒரு பிரச்சனை, தடை, வம்பு வழக்கு பிரச்சனை கொடுப்பாரு. ஆனா பெருசா பாதிக்க மாட்டார். அரசாங்கம் மூலம், அரசியல் மூலம் நல்லா இருக்கும். திடீர் ராஜயோகம் இருக்கும், வெளிநாடு யோகம் இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும். படிப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பாரு. இது எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும் இந்த உத்திரநட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப உங்களை மாதிரி குடும்பத்து மேல உங்களை மாதிரி யாரும் கற்பனை காட்ட முடியாது. நிறைய கற்பனை திறன் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபரா இருப்பீங்க. எதுலையுமே பாருங்க, ஒரு பத்து பேருக்கு ஒரு புத்திமதி சொல்லக்கூடிய சக்தி உங்கள்ட்ட அதிகமா இருக்கு. இனிமேல் லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே அமைச்சு கொடுப்பாரு. எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இருக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயமே வரும். அதாவது நான் சொல்றது அஸ்தனத்துல பிறந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாழ போறீங்க. அடுத்து பாருங்க, அஸ்தனத்துக்கு அப்புறம் பாருங்க சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க பயப்படாதீங்க, எதுலையுமே பயப்படாம இறங்குங்க. சித்திரத்துல பிறந்தவங்க பயப்படாம இறங்குங்க, எல்லாமே வெற்றியா வரும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். தன்னம்பிக்கை விடாதீங்க, தன்மானத்தோட எல்லாமே வெற்றியா மாறும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, வருமானத்துலையும் இன்கம்லையும் பொருளாதாரத்துலையும் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்குது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் போவீங்க, வெளியூர் போவீங்க, படிப்பு நல்ல ஒரு சூப்பரான தொழில லாபத்தை கொடுப்பாங்க, எல்லாமே அழகா அமைச்சுக்கணும். மெயினா காவல் யூனிஃபார்ம் பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.